அதாவது வந்து இலங்கையிலேருந்து லண்டனுக்கு அம்மா கொண்டு போகக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து வேண்டி இப்படியே வச்சு கிடக்கு. என்ன ஸோ வந்து லண்டனுக்கு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போகுது, 10 கிலோவுக்கு மேலே எவ்வளோ போகுது, 20 கிலோவுக்கு மேலே எவ்வளோ போகுதுன்றதை அதையும் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் காண்பிப்போம்.
ஓ
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு.
இன்றைய தினம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டில் தான் நிற்கிறோம். என்னடா இவ்வளவு லக்கேஜோட இருக்கிறோம்ன்ற மாதிரி நினைக்க போகிறீங்க.
வெளிநாடு போகிறோம்
எதுவும் பார்சல் எதுவும் உங்களுக்கு வந்திருக்கா இந்த மாதிரி கூட நினைப்பீங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லை. இப்போ 2-3 நாளைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்களே என்ன. ஸோ எங்களுடைய புதிய தொழில் முயற்சி என்று சொல்லி எங்களுடைய லண்டன் அம்மா எங்களுக்கு ஒரு ஐடியா தந்தால் அப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டுனாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆரம்பிச்சு.
ஸோ அதன் வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது லண்டன் அம்மாக்குரிய பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டியாச்சு. அதாவது வந்து இலங்கையிலேருந்து லண்டனுக்கு அம்மா கொண்டு போகக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து வேண்டி இப்படியே வச்சு கிடக்கு. என்ன ஸோ பேக்கிங் எல்லாம் பண்ணி எல்லாமே முடிஞ்சுது.
ஓ
ஸோ கொஞ்சம் நாங்கள் ஏற்கனவே காட்டியிருந்த நாங்கள் பேக்கிங் பண்ணதை ஃபுல்லாக காட்ட முடியாத இல்லாமல். ஸோ அன்றைக்கு வந்து ஓ
மிச்சம் எல்லாமே இன்றைக்கு தான் வந்த பொருட்கள். பனங்கட்டி வந்தது, மற்ற கிழங்கு வந்தது, கிழங்கு புழுக்கொடி, சாரி புழுக்கொடி வந்தது, ஒடியல்மா, அப்புறமே நான் அண்ணாட்ட கொடுத்த சாரி ப்ளவுஸ் ஐட்டங்கள் வந்தது.
புழுக்கொடி, ஒடியல்மா, சாரி ப்ளவுஸுகள்,
அப்போ அதிலேயே கொஞ்சம் தாமதமாகி இன்றைக்கு அனுப்பப்படுது
ஓ அதாவது அம்மா இங்கேருந்து என்னென்ன கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டாவோ அது எல்லாமே வந்து வேண்டி பேக் பண்ணி வச்சிருக்கு.
எல்லாம்.
ஸோ இதை கொண்டு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் அனுப்ப போகிறோம். ஸோ டவுனுக்கு அருள் பார்சல் சர்வீஸில் இதை வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம். மற்ற நிறைய பேர் கேட்டிருந்தவங்க ஒரு கிலோவுக்கு என்ன மாதிரி போகுது ரேட்டே மாதிரி இருக்கா கேட்டு போடுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தவங்க. அதையும் வந்து இன்றைக்கி நாங்கள் நேரடியாக நாங்கள் வீடியோவில் காண்பிக்க போகிறோம். அதாவது வந்து லண்டனுக்கு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போகுது, 10 கிலோவுக்கு மேலே எவ்வளோ போகுது, 20 கிலோவுக்கு மேலே எவ்வளோ போகுதுன்றதை அதையும் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் காண்பிப்போம். மற்றது வந்து இதுக்குள்ள வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. இதுகளை கூட அங்கே வச்சு பார்ப்போமே என்ன.
ஓ அங்கே வச்சு என்ன அப்போ நாங்கள் இதில் எடுக்கிறதுல ஒன்றும் இல்லை. அங்கே வச்சு ஒரு பாக்ஸ் ஒன்று தருவாங்க. பாக்ஸுக்குள்ளே தான் நீங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி சாரி பிடிச்சி பிடிச்சி என்ன தூக்கி தூக்கி வைக்கணும்.
ஓ அதாவது இந்த பேக் ஒன்றுமே போகாது.
அப்போ பேக்கில்
ஸோ அவங்களுக்கு ஒரு பட்டி ஒன்று தருவாங்க. அந்த பட்டிக்குள்ளே வச்சு நிறுத்து போட்டு அந்த பட்டியோட அனுப்புவாங்க. மற்றது வந்து ஒவ்வொரு நாளுமே அருள் பார்சல் சர்வீஸில் பார்சல் அனுப்புகிறதா. இப்போ இந்த நாள் அந்த நாள் இல்லை, ஒவ்வொரு நாளுமே அனுப்புகிறதாம்.
ஒவ்வொரு டெய்லி
அந்த வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் மட்டும்தான் கூட்டம். மற்ற நாள் ஃபுல்லாக 3 மணிக்கு முதல் கொண்டு வந்தால் பார்சல் அனுப்பிடுவினமாம்.
அனுப்பு.
இல்லை இப்போ நாங்கள் 3 மணியை தாண்டிட்டு 5 மணிக்குள்ளே தான் போகிறோம். இப்போ இந்த பார்சல் அப்படியே வச்சுருந்து நாளைய தினம் 3 மணிக்கு முன்னாடி பார்சல் எல்லாமே வந்து அனுப்பிவினோம்.
நாளைக்கு அனுப்பு. ஒரு கிழமையில போய் சேர்ந்துருமே நான். இது ஒரு மாதத்துக்கும் இருக்கு, ஒரு கிழமைக்கும் இருக்கு, அப்படித்தானே?
ஓ அதாவது அந்த ஒவ்வொரு பாஸ் அந்த இது என்று சொல்லி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பாஸ் இதெல்லாம் போட போகிறோம். அதால் வந்து ஒரு 5 நாளைக்குள்ளே போயிருமென்ற மாதிரி நினைக்கிறேன். கூடுதலாக நாங்கள் அனுப்பின பார்சல் எல்லாமே வந்து 5 நாளைக்குள்ளே தான் போனது. அப்போ இதுவும் வந்து 5 நாளைக்குள்ளே போயிடும்.
போயிடுமோ?
இப்போ நாங்கள் வந்து அம்மாவும் நானும் வலிக்கிட்டு நிற்கிறோம். ஸோ கட்டாயம் இன்றைய தினம் பார்சலை அனுப்பணுன்றதுக்காக எல்லாம் தீவிரமாக எல்லா சாமானும் பண்ணி கிண்டி ஒரு மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் ஆட்டோக்கு அடிச்சுட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ போகிறோம். கட்டாயம் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நாளைய தினம் பொருட்கள் எல்லாத்தையும் அங்கே கொண்டு பார்த்து தான் நாங்களும் அனுப்புவோம். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு அனுப்பினா அது எங்களுக்கும் ஒரு சேஃப்டி, அனுப்பினா அவங்களுக்கும் ஒரு சேஃப்டி.
ஓ, என்ன செக் பண்ண. ஓ,
இப்போ நாங்கள் வந்து அனுப்பி ஓ சொல்லுவோம், இல்லை சொல்லுவோம்.
இப்போ ஒரு பொருள் வந்து என்ன சொல்லுங்க. ஒரு பொருள் வந்து துளைஞ்சேன்னா இந்த வீடியோ பார்த்து நாங்கள் காட்டலாமில்ல வேலை கொண்டு இப்படி இந்த பொருளை காணையில் அப்படி இப்படி என்று.
அதுதான். ஸோ இப்போ வந்து நாங்கள் இப்போ கிட்டடியில் ஒரு ஆளுக்கு சுவிஸில் பார்சல் ஒன்று அனுப்பியிருந்த நாங்கள். அப்போ அதுக்கு அனுப்பின பார்சலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பொருள் ஒன்று இல்லை. அப்போ அதை வந்து நான் போய் கதைச்சேன். அப்போ அவங்களும் அங்கே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காம இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம்னு சொன்னவே. அதால் இந்த முறை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு அனுப்புவோம்னு சொல்லி போட்டுருக்குறோம். என்ன ஓகே.
ம்,
அப்போ ஆட்டோவுக்கு நாங்கள் அடிச்சு போட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆட்டோ வந்தோடனே அப்படியே கிளம்புவோம்.
கண்டிப்பாக. அப்படியே நீங்கள் வெளியில் எல்லாத்தையும் கேட்டு சொல்லி விடுங்க எல்லாருக்கும்.
ஓ கட்டாயம்.
அதுதான்.
இது வெயிட்டாக கிடக்குது.
ஓகே கிருஷ்ணா, இருங்க வாருங்க.
படிக்கிட்டாச்சு.
கலக்கிறதா தான் இருக்கிறீங்களா? சரி, இல்லை அதுக்கு
நான் நினைச்ச கிலோ கூட கூட வரும் போல, 50 கிலோ கூட வரும் போல எல்லாம் வச்சுட்டு.
எவ்வளோ என்ன அது இல்லாம ஈஸி அறிவு எடுத்து பார்த்தீங்க இருக்கிறேன்.
ஓ வச்சோம். என்ன டிக்கி இருக்கோ?
இதெல்லாம் அங்கே வைங்க. ஓகே, போதும். இதெல்லாம் ஒன்று சும்மா தான் இருக்கு. இங்கே அங்கே சைடில் வைங்க. அங்கால இது சீட்டில் வைக்கலாம். இல்லை, அதை ஏற்ற கஷ்டப்படுவீங்க, ரக்க கஷ்டப்படுவீங்க. பரவாயில்ல விடுங்க, அப்படியே இருக்கட்டுமா. நிற்காது, பிச்சு விட்டுடுங்க.
இதுதான் இருக்கிறது.
பார்சல் சர்வீஸ் அனுப்புகிறோம். இப்படி மேலே அம்மா.
சரி, அதில் சொன்னீங்கன்னா சரி, இடம் அங்கே போகிறோம்.
ஓ அண்ணா, அருள் பார்சல் சர்வீஸ் பக்கத்தில், முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அருள் பார்சல் சர்வீஸ்.
இருங்க, வாரம்மா. எனக்கு தெரியுமா?
சரி, அப்போ நான் பைக்கில் இல்லை வேணுமா?
பைக்கில் வாங்க, ஓடி வாங்க.
ஓ
நான் வச்சுட்டு போகலாம்.
ம் என்னம்மா? இல்லைண்ணா வா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய அருள் பார்சல் சர்வீஸுக்கு வந்துட்டோம். ஓகே, சாமான் எல்லாத்தையும் இறக்குவோம். இன்னும் சாமான்கள் இருக்குது.
அது அப்படியே வைக்கலாவா?
ஓ, அது அப்படியே
பேக் பண்ணி தான் போடுவோம்.
என்னண்டு?
பேக் பண்ணிண்டு.
பொலித்தீன் அடிச்சு தான் போடுவோம்.
எந்த எதுக்கு
பொடிகளுக்கு இப்படி இந்த பேக்கோடயே போடல. அது
பொடியல் அடிச்சு என்ன
இப்படி பொலித்தீன் அடிச்சு தான் போடுவோம். சரி, நாங்கள் அடிப்போம் கம்பெனியால்.
வச்சிருக்கிறீங்களா?
ஆனால் ஒரு எத்தனையோ முறை அனுப்பினாங்க, ஒரு முறையும் மிஸ்ஸிங் நடக்கையில்.
ம்.
இந்த ஒரு முறை தான் அப்படி நடந்துட்டு
மிஸ்ஸிங் நடந்தால் இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் என்னென்றாலும் நாங்கள் செய்வோம்.
நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் இன்ஃபார்ம் பண்ணாக்க இப்போ மறுமொழி வரும். ஒரு மாதம் ஆகிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணி.
கம்பெனியால் அதில் இது பார்த்து தான் வருவாங்க.
அந்த பேக்கில் தான் அனுப்புவாங்க. அது என்ன சாமான் இருக்குது? பேக் இல்லாமல் இருக்கிறது தெரியும்.
புழுக்கொடிய இது தூள் என்ன அது என்னம்மா?
சரி.
சஸ்டே ரெண்டு என்ன? கடலை.
பொடியல் மாவு புழுக்கொடி. மார்பிள் கொடியல் மாவு பண்ணியல் நான் நீங்கள் அப்படி.
நான் முதல்ல வாங்கினாங்கம்மா.
ம்.
அதை விட 500 கிலோ கணக்கு ரெண்டு வாங்கி. இப்போ இது இப்போ ஒட்டுப்படாது.
இது இது கருவாடு என்ன மாசி.
மாஸ்
இதுக்கு பேட்டரி கிடக்கு.
இருக்கலாம்.
பேட்டரி இருந்தால் அனுப்பிடலாம் அவளுக்கு.
நீங்கள் போய் கொண்டு போங்க.
பேட்டரியை நான் கொண்டு போகிறேன்.
இல்லை இல்லை, இதே
விளங்கை.
எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் போடுறது கஷ்டம்.
இது எலக்ட்ரானிக் ரைட். இது கொண்டு போவோம், போட வேண்டாம்.
அதை நாங்கள் போய் கொண்டு போவோம். எங்களுக்கு ஸ்கேன் பண்ணிக்கிறது.
ஒரு சட்டையும்
சட்டை வந்து
24 ப்ளவுஸும்.
Sari blouse.
Sari blouse.
24.
ஓ,
ம்,
அவ்வளோ.
அவ்வளோதான்.
அது அங்கே மிச்சம் வருது அப்படி.
26 கிலோ போகிறேன்.
26.
உப்பு மிளகாயெல்லாம் பேக் பண்ணி தான் போடுறோமா?
ஓகே, பிரச்சனை இல்லை. இதை முதல்ல அந்த பேக்கை கொண்டு வந்து கொடுப்போம்.
ம்.
இதுவும் பேக் பண்ணி தான் போடணும். மிளகு.
அட, இதெல்லாம் அப்படி பேக் பண்ணால் கிடந்தது.
எனக்கு தெரியாது, பேக் பண்ணி தான் போடணும். 850 இருந்தது என்ன? ஒரு கிலோ இல்லை.
இது
கேமரா.
ஆ சொன்ன மேலே 200 கிராம் குறையுமண்டு.
ஆ.
thanks.
ஓ,
போதுமா?
இது போகாது. இதில் ஃப்ளைட்லேயும் கொண்டு போயிடலாதோ?
இப்போ நீங்கள் கொண்டு போகலாம். அது
ஆ,
ஏ, கற்பூரத்துக்கே அனுமதி இல்லையோ?
ஃப்ளைட்லேயே கொண்டு போயிடுமோ தெரியாது யோசனை.
ஹேண்ட் லக்கேஜில் போடாமல் நார்மல் லக்கேஜில் போடுறீங்களா?
லக்கேஜில் போட்டு
டேப்லெட் எல்லாம் போட இல்லாத க்ரீம் ஐட்டம் இது எல்லாம் போட இல்லாத
போடலாதா? இல்லை இல்லை, க்ரீம் இல்லை.
டேப்லெட் கொண்டு போகல.
கொண்டு போட இல்லாத.
அப்போ அந்த இதுவும் கொண்டு போயிடலாதோ? நீலம் நீலம்.
உஜாலா நீலம்.
நீலம். இது சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு. உடுப்புல.
ம், இது போல இருக்க மாட்டா.
இந்தா இது.
ஷிட். கத்தி அனுப்பலாமோட? ஓகே, அப்போ அது அப்போ இதுவும் போகாது.
இது என்னது?
மருந்து டியூப் போடலாமண்டா நீங்களா?
டியூப் மருந்து எதுவும் போடலாம், மற்றபடி போடலாம். டேப்லெட் ஒன்றும் போடலாம்.
ஓகே,
உடுப்பல் எடுங்கோமா பொறுப்பா.
வா, நான் இதையும் போட்டுருவேன். என்ன விருந்து ஓட்டுறது? என்ன சாமான்?
பொடிக்கலம் போடலாம்.
ஓடிக்கலாம் இங்கே. அது சாரி, மாறி வந்துட்டு தான் கொண்டு போயிடலாதோ? ஆ
ரெண்டுமே கொண்டு போயில.
போடையிலாத நீங்கள் கொண்டு போகிறோன்னா கொண்டு போகலாம்.
ஆ, இதுதான்.
இது கோப்பியா?
கோப்பி கோப்பி.
உள்ள தானே அதில் அதையும் போடுங்க எடுத்துல. கவனம்.
இந்த எலாஸ்டிக்
எலக்ட்ரிக் சாமான் ஒன்றும் போகாதோ?
ஆ
எலக்ட்ரிக் சாமான்
எனக்கு கொஞ்சம் போடுறது பிரச்சனை, ஸ்கேன் பண்ணிக்க பிரச்சனை.
அப்படி அதெல்லாம் மணிக்கூடு மிஸ் ஆகிட்டு போலேக்கு என்ன?
எலி மருந்து போகாதா?
அதெல்லாம் மணிக்கூடு மிஸ் ஆகிட்டு போலேக்கு.
சில வேலை போகுது, சில வேலை.
போடட்டாம வச்சு காட்டி காட்டி.
ஆ
ஒரு லெகின்ஸ் ஒன்று, ஷார்ட்ஸ் ஒன்று, மேக்ஸி ஒரு சாரி.
ஏன் கிடக்கம்மா?
ஆமாம், இது நான் கொண்டு போக வேண்டிய சாமான். ஷர்ட், டாப், லெகின்ஸ். இதே ஒரு வழிகாட்டுங்க.
என்ன சார்?
இதை அந்த மருந்து கொண்டு வர
அந்த
கண்டிப்பாக. எனக்கு தெரியும், கடைசி நேரங்களில் கூடுமன்றுட்டு தான் நான் எல்லாத்தையும் தள்ள வலிக்கிறேன்.
நான் நினைச்ச கிலோவோட கூட தான் வந்திருக்கேன் அம்மா.
நான் எனக்கு தெரியும் வருமன்.
வர வேண்டாம்.
20.
19 கிலோ வருமா? 19.
ஓ, 10.
19, அதில் 26 என்ன?
அதில் 20.
எத்தனை அதில் எத்தனை?
26.
26ஆ?
6.
ஆமாம்,
நான் 45 கிலோவுக்கு வரும் மொத்தம்.
ஓகே,
ரெண்டு பாக்ஸாக தான் நான் அனுப்புவேன்.
அது பிரச்சனை இல்லை.
கிலோக்கு 1490 ரூபா படி வருமா?
10 ரூபா.
1000.
490 ரூபா.
490 ரூபா படி வரும்.
அது இப்போ என்ன வெயிட் கூட்டினபடியாவோ?
11 ரேட் கூடுங்க. 11 கிலோவுக்கு மேலேண்டா 1650 ரூபா அப்படி வரும்.
எழுதி கொண்டு போங்க நீங்கள்.
11, அதான் 11 கிலோவுக்கு மேலேண்டா 1650.
ம்.
அப்போ இது எவ்வளோன்னு சொன்னீங்க?
1490 ரூபா.
சொல்கிற வேறு விளங்கையில்.
இல்லை,
11 கிலோவுக்கு மேலேண்டா.
11 கிலோவுக்கு மேலே கிலோவுக்கு 1650 ரூபா படி வரும். இப்போ நீங்கள் 45 கிலோ போடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிலோவுக்கு
ஓ
1400.
1490 ரூபா படி போடும்.
நீங்கள் 1500 ரூபான்னு சொன்னீங்க, 1650 ரூபாயா?
ஆ
சரி,
இப்போ நார்மலாக 5 கிலோ 6 கிலோ அனுப்புகிறேன்டா
அது வெயிட் குறையா ரேட் கூட வரும் அண்ணா. வெயிட் குறைய குறையா ரேட் கூட வரும்.
எவ்வளோ வரும் ஒரு கிலோவுக்கு?
ரேட் கூட கூட ரேட்
எவ்வளோ வரும்?
அதை தான் இப்போ அதை
5 கிலோவுக்கு மேலே சொன்னால் 2900 ரூபா படி வரும் கிலோ.
5 கிலோ உள்ளேண்டா
5 கிலோவுக்கு மேலேண்டா
5 கிலோக்குள்ளேண்டா உங்களுக்கு வந்து கிலோவுக்கு 5400 ரூபா வரும்.
5400 ரூபா
ம்
கிலோ,
மற்ற கிலோவுக்கு.
ம் பின்ன அடுத்த கிலோவுக்கு 2200 ரூபா வரும்.
ஒரு கிலோக்கு 5400 ரூபா. பெண்ணாக்களை
2200 ரூபா ஆட் பண்ணி 5
ஆ
ஆட் பண்ணி கொண்டு போகணும்.
கிலோ வரைக்கும் போடுவோம். 5 கிலோன்னு சொன்னால் 2900 ரூபா
ரைட் ரைட்.
நல்லா நீங்கள் அப்படி சொன்னது சரி.
படி 5 கிலோவுக்கு வரும்.
இல்லாட்டி நான் வச்சிருப்பேன் 5100 ரூபாய் படி 5 கிலோ கணக்கு
5 கிலோ
நானும் அப்படி தான்.
பார்த்துருப்பேன்.
மொத்தம் 67,000 ரூபா வருமா?
67.
67,000 ரூபா வருது. இது டெலிவரி என்ன மாதிரி?
வீட்டையே கொண்டே கொடுப்பாங்க.
வீட்டை கொண்டு போய் கொடுக்குறது சரி, ஃபாஸ்ட் டெலிவரி தானே?
விளங்கல?
எத்தனை நாளைக்கு போகும்?
நார்மல் டெலிவரி, நார்மல் சர்வீஸுக்கு தான் போட்டு கிடக்கு.
எத்தனை நாள்?
வேலை நாள் 8 நாளுக்குள்ளே கிடைக்கும். சாட்டர்டே சண்டே தவிர்த்து வேலை நாள் 8 நாளுக்குள்ளே கிடைக்கும். ஸ்பீடுக்கு போட போறீங்கன்னா 5 நாளுக்குள்ளே கிடைக்கும். ரேட் கூட மற்ற சில விட அங்கே டேக்ஸ் பிரச்சனை வரும்.
ஓகே.
டேக்ஸ் பிரச்சனை வேண்டாம்.
5 நாள் இண்டே போட்டிங்கன்னா திங்கள் செவ்வாய் கிடைக்கும்.
ம் சர்வீஸுக்கு என்ன மாதிரி அனுப்புறீர்கள்?
சர்வீஸுக்கும் 5 நாள் சர்வீஸ் இருக்குது, 15 நாள் சர்வீஸ் இருக்குது.
இல்லை ரேட்டுகள் என்ன மாதிரி? அது இப்படி தானே கிட்டத்தட்ட
இல்லை, அது ரேட் கூட. 5 நாளுக்கு சர்வீஸ்னா 2000 3050 ரூபா அப்படி வரும்.
3050. பிறகு
நார்மல் சர்வீஸுக்கு போட போறீங்கன்னு சொன்னால் 2450 ரூபா வரும். 10 கிலோவுக்கு மேலே
10 கிலோவுக்கு மேலே என்ன
450.
2450.
இதில் இருந்தால் ஏர்லியாக வந்துருக்கலாம். என்ன வெள்ளமே நீங்கள் அப்போ சொல்லிக்கலாம், எனக்கு தெரியும்.
நீங்கள் இந்த அனுப்புகிறவங்க பேர் சொல்லுங்க. எந்த இடம்?
சந்தாவட்டம். நாங்கள் எங்கேயுமே போகிறோம் இல்லை. வாசனை அனுப்புறேன்னா இங்கே தான் வர தெரியும் தானே உங்களுக்கு? என்ன இந்த முறை தான் இதை ஒன்று நடந்துகிட்டே இருக்கா பாருங்க.
உங்களோட ஃபோன் நம்பர்?
76 92 49 256 56.
076 92 49 256.
அம்மா உங்களோட அட்ரஸை கொடுங்க அம்மா.
076 92 49 256.
ஓ
அது உங்களோட அட்ரஸ் சொல்லுங்க.
என்ன பேரா?
ம்.
உஷா.
உஷா. என்ன உஷா?
USA உஷா வரதராஜன்.
அங்கத்த அட்ரஸை ஃபுல்லாக சொல்லுங்க.
உங்களோட அட்ரஸ்?
1458.
சரியே.
Thank you.
Bill என்னட்டு தாங்கம்மா.
இந்தா நில்லுங்க, போய் படம் எடுத்துட்டு வராங்க.
ரைட். ஆ.
இதில் வைங்க வைங்க வைங்க.
ஓ, நீங்கள் படம் எடுத்து அனுப்ப நீங்கள் எடுத்துட்டேன்.
நான் எடுத்து வச்சிருந்தா எனக்கு வசதி தானே.
சரி, வலிக்கிடுவோமா அம்மா?
Okay, thanks.
சரிதானே அண்ணா?